ஏ அஞ்சலை, அஞ்சலை, அஞ்சலை. ஐயோ, டைலாக் மறந்து போச்சே. அஞ்சலை, அஞ்சலை, ஏ அஞ்சலை. உட்காரு, அப்படியே உட்காரு. அப்படியே அவ்வளோதான். ம், சரி வா, படுத்துக்க. ம் ம் ம். ஆ. கையெல்லாம். ஆ, சரி படுத்துக்க, பார்த்து. ம். கோபம் மயிர் மட்டும் வந்துடும். இப்படித்தான் கிடந்தான். அஞ்சலை, அஞ்சலை, வீடியோ எடுக்கிறேன் பாரு அஞ்சலை. பாரு.
பை.
கோவம் வந்துருச்சு. காற்றை பிடிச்சி தூக்கவா? ஓடுவியே. இது போதுமா? நல்லா இல்லையா? பிடிக்கல. சரி, இந்த பழமும் பிடிக்கலையா? சரி, இந்தா இதையும் வச்சுக்க. சரி இரு, இன்னொரு பழமும் வைக்கிறேன். இந்தா. ஆ, வச்சுக்க. போதுமா?
வாங்கிட்டு.
நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்?